எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, அவருடைய மாறாத பிரசன்னமும் நம்மோடு கூட இருப்பதாக. நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனாய கர்த்தர் செய்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தின் நினைவு கூறும் பொழுது அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையிலே நாம் சிந்திக்க போகிறதான செய்தி சர்வ வல்லவர். நம்முடைய தேவன் சர்வ வல்லவராக இருக்கிறபடினாலே நாம் அவரை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டை வாசிக்கும் பொழுது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. எத்தனை எதிர்ப்புகள் போராட்டங்கள் வந்தாலும் அவர் செய்ய நினைத்ததை அவர் செய்து முடிப்பார். சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை கர்த்தர் வெட்கப்படுத்தாத தேவன். நம்முடைய தேவன் சர்வ வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ இந்த காலவெளியிலே இந்த சர்வ வல்லவர் தேவனை அறிந்திருக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படும் எல்லா பிரச்சனையும் மாற்ற அவரால் அதிகாரம் உண்டு. அவருக்கு எல்லாம் செய்ய அவருக்கு முடியும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவர். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்தால், மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவரை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ரட்சிக்கும்படிக்காக அவர் ஜீவனுள்ள தேவனாக உயிரோடு இருக்கிறார் என்பதை குறித்து வாசிக்கிறோம். நாம் அவரிடத்தில் சேர்வதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிற தேவன் நம்மை மகிமைப்படுத்த அவர் விரும்புகிறபடினாலே நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆயிரம் முறை பலவீனங்கள் தோல்விகள் வாழ்க்கை இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நாம் அவரை நம்பும் பொழுது வேதம் சொல்வது சர்வ வல்லவர் நம்மை ரட்சித்தெடுக்க அவர் முற்றுமுடிய வல்லவராக இருக்கிறார். தோல்விகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் தேவன் நம்மை கைவிட மாட்டார். ஏனென்றால் தேவனுடைய முன்குறித்தல் நம்மேல் இருக்கிறது. அருமையான தெய்வ ஜனமே, இந்த காலை வேளையில நானும் நீங்களும் அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை நீ நினைத்து பார். ஒருவேளை காலங்கள் மாறலாம், ஒரு நாட்கள் வருஷங்கள் கடந்து போகலாம், ஆனால் அவர் செய்ய நினைத்ததை நிச்சயமாய் செய்து முடிப்பார். நம்முடைய தேவன் யார் என்று சொன்னால், நம்முடைய தேவன் யுத்தத்தில் வல்லவர். இஸ்ரவேல் ஜனங்களை நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தில் மீட்டெடுத்து அவர் வழிநடத்தி வந்த தேவனாகிய கர்த்தரை குறித்து நாம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவரே சர்வ வல்லவராக இருந்து அவர்களை மீட்டெடுத்து வந்த தேவன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த தேவனாய் கர்த்தரை நாம் அறிந்திருக்கிறோமா?
இவர் சர்வ வல்லமுள்ள தேவன், அவரால் ஆகாத ஒன்றுமில்லை. அவர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்கிற நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட நிலைமையிலே நாம் தேவனை ஆராதிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நம்முடைய தேவன் சர்வ வல்லவர் மாத்திரமல்ல, யுத்தத்திலே நமக்கு முன்பாக நின்று வெற்றியை காண்கிற தேவனாக இருக்கிறபடினாலே அவரை நன்றியோடு ஆராதிக்க கற்றுக்கொள்வோம். தேவ இந்த காலை வேளையிலே நாம் ஆராதிக்கிறவர் சர்வ வல்லவர், அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறபடினாலே கர்த்தருக்கு நன்றி செலுத்தி இந்த வல்லவராகிய தேவனை, இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரை அறிந்து அவரை ஆராதிக்க கர்த்தருக்கு கிருபை செய்வாராக. அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த நாளில் நாம் கடந்து போவோம். தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த மகிமையான வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒளிந்து போவதில்லை என்று சொன்ன தேவன், நீர் எங்களுக்காக யாவையும் செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் பாதுகாத்தும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கொடுப்பாராக. ஆமென்.